siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து கார் ஷெட்டில் அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவையும் செல்வத்தையும் பார்க்க அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வராரு. உடனே முத்துவும், அண்ணன் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, முத்து ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அது மட்டும் இல்லை அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் சமையல் மண்டபம்னு எல்லாத்தையும் பார்க்கணும், கொஞ்சம் பணம் தான் கம்மியாக இருக்குது, என்ன செய்யன்னு தெரியல, அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே முத்துவும், என்னன்னா உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுதா என்ன அப்படின்னு முத்து கேட்கும்போது அதுக்கு முத்துவுக்கு தெரிஞ்சவரும், ஆமாம் முத்து, கம்மியான பணம் தேவைப்பட்டா உங்ககிட்டயே உதவிக்குன்னு வந்து நின்றுப்பேன், ஆனால் கல்யாணம் கல்யாண விஷயமாச்சே, அதனால் கொஞ்சம் அதிகமாக பணம் தேவைப்படுது, உனக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது கடனாக வாங்கி கொடு, மாதம் மாதம் கஷ்டப்பட்டாவது வட்டி பணத்தை கொடுத்துட்ற முத்து அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நான் எப்படியாவது பேசி உங்களுக்கு தேவையான பணத்தை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு முத்து அவருக்கு தெரிஞ்சவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் முத்துவுக்கு ஞாபகம் வருது. மீனாவும் இங்கே கல்யாண மண்டபத்தில் போயிட்டு டெக்கரேஷனுக்கு ஏதாவது ஆர்டர் கிடைக்குமான்னு எல்லா இடத்துலையும் போய் கேட்டுட்ருக்கா. ஏதோ ஒரே ஒரு ஆர்டர் கிடச்சிது, அதன் மூலமாக எப்படியாவது நிறைய ஆர்டர் கிடைக்கும்னு இங்கே மீனா நினச்சிட்டு இருந்தா. இப்போ வரைக்கும் பெருசாக எந்த ஆர்டரும் கிடைக்கல. அண்ணன்கிட்ட கேட்போமே, கல்யாணம்னா கண்டிப்பாக மண்டபம் பார்ப்பாங்க, மண்டபத்துக்கு டெக்கரேஷன் செலவு எல்லாமே அதிகமாக தான் இருக்கும், இதே நாம் மீனா மூலமாக செஞ்சு கொடுத்தா அண்ணனுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும், அவருக்கு பண செலவும் நிறைய ஆகாது, நமக்கும் ஒரு ஆர்டர் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்ற மாதிரி முத்து யோசிக்கிறாரு. உடனே அங்கே வந்த முத்துவுக்கு தெரிஞ்சவரும், சரிப்பா முத்து, நாளைக்கு வந்து உன்னை பார்க்குறேன், எப்படியாவது பணத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பா அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது முத்து சொல்கிறாரு, அண்ணே எனக்கும் உங்களால் ஒரு உதவி ஆகணும்னே அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா முத்து சொல்லுப்பா அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே என் பொண்டாட்டி மீனாவை தெரியும்ல, அவள் எல்லா இடத்துலையும் பூ வியாபாரம் செஞ்சிட்ருக்கா, முன்ன மாதிரி இல்லைண்ணே, நல்ல வருமானம் பார்க்குறா, ஆனாலும் அவளுக்கு ஒரு ஆசை பெரிய பெரிய ஆர்டர் எடுக்கணும்னுட்டு, பெருசாக எந்த ஆர்டரும் இப்போ வரைக்கும் கிடைக்கல, ஆனால் கல்யாண மண்டபத்துக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுற ஆர்டரை எடுத்து செய்ய மீனா ரொம்ப ஆசைப்படுறானே, ஒரு ஆர்டர் வந்திருக்கு, உங்கள் மூலமாகவும் எனக்கு ஆர்டர் கிடைச்சா நல்லா இருக்கும்ல, உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு கண்டிப்பாக மண்டபத்தில் டெக்கரேஷன் பண்ண வேறு யார்கிட்டயாவது நீங்கள் வந்து ஆர்டர் கொடுப்பீங்க, எல்லா ஏற்பாடையும் செய்வீங்க, அந்த பொறுப்பை என்கிட்டயும் மீனாக்கிட்டேயும் கொடுங்கண்ணே, நீங்கள் எதிர்பார்க்குறத விடையும் கம்மியான செலவில் மண்டப டெக்கரேஷனை நானும் மீனாவும் ரொம்ப அழகாக செஞ்சு கொடுக்குறேன்னு, என் மேலே நம்பிக்கை இருந்தால் மீனாவுக்கு இந்த ஆர்டரை கொடுப்பீங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே முத்துவுக்கு தெரிஞ்ச அந்த ஆளும், என்ன முத்து இப்படி சொல்லிட்ட, எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செய்கிற, அது மட்டும் இல்லாமல் ஓ மேலே நம்பிக்கை இல்லாமையா, மீனா தங்கச்சியும் எனக்கு நல்லா தெரியுமே, அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாண டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா, அப்படி தெரிஞ்சிருந்தா முன்கூட்டியே உங்ககிட்டலாம் நான் ஆர்டர் கொடுத்துருப்பேன், இப்பையும் ஒன்றும் இதாகலை முத்து, கண்டிப்பாக இந்த ஆர்டரை நீங்களே பொறுப்பாக எடுத்து செய்யுங்க, உங்கள் மூலமாக எனக்கும் கொஞ்சம் பணம் கம்மியாகும், உங்களுக்கும் ஆர்டர் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாத்தியா செல்வம், நமக்கு நம்ம யாருக்காவது உதவி செஞ்சால் கண்டிப்பாக நமக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும், அதனால தான் உங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் பிரச்சனைனா நான் முன்னாடி வந்து நிற்பேன், ஏன் தெரியுமா, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் எல்லாரும் என் பக்கத்தில் எப்பயுமே துணையாக இருக்கீங்கல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே செல்வம், உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் முத்து அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. மீனாவுக்கு நம்மளால் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஆர்டர் மூலமாக நல்லா பொறுப்பாக இந்த ஆர்டரை செஞ்சு கொடுத்தா மீனாவுக்கு கண்டிப்பாக நிறைய ஆர்டர் கிடைக்குன்ற வாய்ப்பும் என் நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. இதை மீனா கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறாரு முத்து. இங்கே வீட்டில் இருக்க விஜயா மனோஜை கூப்பிட்டு பேசுகிறாரு. மனோஜ், நீ சொன்னதெல்லாம் சரிதான் போல. உனக்காக நானும் ஒரு நாள் சாப்பிடாம இருந்து கோயிலுக்கெல்லாம் போகணும் போல. என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியாது மனோஜ். ஆனால் உனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது? அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை எனக்கும் வருதுடா. ஏன் தான் தெரியல. உன்னை படிக்க வச்சு நல்லா வீட்டுக்கு சம்பாத்தியம் பண்ணி தருவேன்னு பார்த்தா உன்னால் எனக்கு பிரச்சனை மட்டும்தான்டா மனோஜ் வருது அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை செய்யறது, மனோஜ் எதுக்கெடுத்தாலும் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காரு. அதனால தான் மனோஜ் இப்படியெல்லாம் செஞ்சாவது அவருக்கும் அவர் கடைக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்றதுக்காக தான் ஒரு நாள் சாப்பிடாம கோயிலில் போயிட்டு இங்கே மனோஜ் சொன்ன மாதிரியெல்லாம் செஞ்சால் எந்த பிரச்சனையும் வராதுல்ல. அதனால தான் நீங்கள் ஒரு நாள் மட்டும் பொறுமையாக இருங்க. ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் ஆயிராதுத்த, நான் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னம்மா ரோஹிணி என்னை கவனிக்கிறது, தண்ணி குடிக்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னா என்னால் எப்படி தான் ஒரு நாள் அப்படி இருக்க முடியுமோ தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ் தான். மீனா முத்து எப்பயுமே சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் இந்த மனோஜால நான் ஒரு நாள் கூட சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு மனோஜ் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொண்டு வந்து தரியான்னு சொல்ல, இருங்க அத்தை நான் மீனா கிட்ட சொல்கிறேன், அவங்க தான் நல்லா ஜூஸ் போட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு மீனாவை கிச்சனில் போய் பார்க்குறாங்க. மீனா அங்கேயும் இல்லை. மாடியில் போய் பார்க்குறாங்க, மீனா அங்கேயும் இல்லை. மீனா அங்கே பூவெல்லாம் எடுத்துட்டு தன்னுடைய வேலைக்காக வெளியில் கிளம்பி போயிருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலை ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ஏமா ரோஹிணி உங்கள் அத்தை ஏதோ இன்னைக்கு தான் உங்ககிட்ட ஜூஸ் போட்டு கேட்டா, அதை கூட செய்ய முடியாமல் மீனா தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு மீனாவை தேடிட்டு இருக்கியேம்மா. நீயும் இந்த வீட்டோட மருமக தான், அதெல்லாம் மறந்துட்டியா என்ன? எப்பயுமே உங்கள் அத்தை விஜயா உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால வீட்டு வேலை எல்லாத்தையும் மீனா மட்டும்தான் செய்யணும்னு நீயும் உன் அத்தையும் நினச்சிட்டு இருக்கீங்க. போய் எனக்கும் காஃபி போட்டு கொண்டு வாமா, உங்கள் அத்தை ரோ விஜயாவுக்கு இங்கே நல்லா ஜூஸ் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம் அத்தை, வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இந்த மீனா அப்படி எங்கே தான் போனாங்க? வெளியில் போய் அங்கே பூ வியாபாரத்துக்குன்னு போயிட்டா வீட்டு வேலை எதையுமே செய்ய மாட்டாங்களா? கிச்சனில் எல்லாம் வச்சது வச்சதாகவே இருக்குது. நான் எப்படி உங்களுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்க முடியும்? இங்கே அண்ணாமலை அங்கிள் வேற இப்போ காஃபி போட்டு கேட்குறாங்க, அத்தை நீங்களே இதெல்லாம் செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல் நினைக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம இவங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்தா தினமும் இங்கே விஜயாத்தையும் அண்ணாமலை மாமாவும் நம்மளையே வேலை செய்ய சொல்லிடுவாங்க. இவங்க சொல்கிறபடியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்ச ரோஹிணி, அத்தை எனக்கு என் கிளைண்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க போல், நான் பேசிட்டு வந்துடுறேன், நீங்கள் முதல்ல அண்ணாமலை மாமாவுக்கு காஃபி போட்டு கொடுங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஜூஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க ரோகிணி. இதை பார்த்து அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா உன் மருமக ரோஹிணி என்னவோ பணக்காரியாகவே இருந்தாலும் உனக்கு ஜூஸ் வேணும்னு கேட்டால் கூட அவள் போட்டு தர மாட்டா, வீட்டு வேலை எதையும் செய்ய மாட்டா. அப்படி தானே உன் மருமகளை நீ தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க. வீட்டு வேலையை என்னைக்காவது செய்ய விட்டாதானே நமக்கு ஒரு தேவைன்னு வரும்போது ஏதாவது செய்வா. மீனா தான் எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படி தானே அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் எப்படி பேசுறீங்க, ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இன்னைக்கு நம்ம வீட்டில் தண்ணி வரலன்ன உடனே ரோஹிணி அவளுக்கு தேவையான தண்ணியை அவளே தாங்க எடுத்துட்டு வந்தா, முத்துவோ மீனாவோ உதவியே செய்யலைங்க. அதனால ரோஹிணியும் ஏதோ வேலை இருக்குன்றதுனால தான் நம்ம கேட்டதை எதையும் செஞ்சு செஞ்சு கொடுக்கல, அதான் நான் இருக்கேன்ல உங்களுக்கு காஃபி போட்டு தரேன் அப்படின்னு கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் போய் பார்த்தா எல்லாம் போட்டது அப்படியே இருக்குது. ரோஹிணி சொன்னது சரிதான், இந்த மீனா வீட்டு வேலை எதையுமே பார்க்காம வெளியில் அவளுக்கு சம்பாத்தியம்தான் முக்கியம்னு சொல்லி பூ வியாபாரம் செய்கிறதுக்கு கிளம்பி போயிட்டா. அப்போ வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க விஜயா. உடனே இங்கே அண்ணாமலைக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு சொல்கிறாங்க விஜயா, பாருங்கங்க ரோஹிணி சொன்னது சரிதான், கிச்சனில் எந்த வேலையும் செய்யாமல் இந்த மீனா பாட்டுக்கு வெளியில் கிளம்பி போயிட்டா பாருங்க. மீனாவுக்கும் வேற வேலை இல்லை, உங்கள் பையன் முத்துவுக்கும் வேற வேலை இல்லை. அவங்க ரெண்டு பேரும் என்ன மனோஜ் மாதிரி நிறைய சம்பாதிக்கிறாங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ வரைக்கும் இந்த மீனா முத்து நம்மக்கிட்ட சொன்ன மாதிரி மாடியில் ரூம் கூட கட்டலை. அப்படி இருக்கும்போது வீட்டு செலவுக்கும் பெருசாக ஒரு ஒன்றும் தரதில்லைங்க. நம்ம பையன் மனோஜை பார்த்தீங்கள, கை நிறைய சம்பாதிக்கிறான். ரோஹிணியால் மனோஜுக்கு கடை கடையோட ஓனரானது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு ரோஹிணி எவ்வளோ பணம் செலவு செய்கிறா தெரியுமா? அப்படி இருக்கணுங்க பசங்களாக இருந்தா. ஆனால் மீனாவும் முத்துவும் சரியாக வேலையும் செய்யாமல், ஆனால் எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் வெளியில தான் இருக்காங்க, வீட்டுக்குன்னு எதுவும் பெருசாக செய்கிறதே இல்லை அப்படின்னு எப்பயும் போல் மீனா முத்துவை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. மீனா ரொம்பவே டயர்டாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே மீனா நினைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், மறுபடியும் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணும், இங்கே நம்ம வீட்டுக்காரர் வரதுக்குள்ளே அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. பின்னாடியே போன விஜயா இங்கே மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா இது, உன்னை நம்பி கிச்சன் பக்கமே நாங்கள் வராமல் இருந்தா நீ ஒரு வேலையவும் செய்யாமல் நீ பாட்டுக்கு கிளம்பி போயிடுற. உங்கள் அம்மாவை பார்க்குறது, உன் தங்கச்சி தம்பியை பார்க்குறதுன்னு இதை தான் செஞ்சிட்ருக்கே தவிர்த்து நீ சம்பாதிச்சு பெருசாக வீட்டுக்குன்னு எந்த பணமும் வரதில்லை. இப்போ வரைக்கும் மாடியில் ரூம் கிட்ட போகிறோன்னு என்ன பேச்சு பேசின முத்து கூட இருந்துக்கிட்டு, ஆனால் இப்போ எதுவும் செய்யாமல் தானே இருக்க. அந்த முத்துவால் முத்து வாங்கி கொடுக்குற நகையை தான் நான் போட்டுப்பேன், உங்கள் நகை எதுவும் வேண்டான்னு சொல்லி என்னம்மா பேச்சு பேசிகிட்டு இருந்த. இப்போ அந்த முத்துவும் உனக்கு நகை வாங்கி கொடுக்கல, நீ சொன்ன மாதிரி மாடியிலையும் ரூம் கட்டலை, அப்புறம் எதுக்காக நீ வெளியில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற? ஒன்றும் தேவையில்லை, நாளையிலேருந்து நீ வெளியில் போய் சம்பாதிக்கவும் வேண்டாம், வெளியில் நீ பூ கட்டி வியாபாரம் பார்க்குறவும் வேண்டாம், பேசாமல் வீட்டு வேலையை மட்டும் செஞ்சுட்டு நான் சொன்னதை மட்டும் கேளு, அதுவே போதும். ரோஹிணி ஸ்ருதி வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற வேலையை பார்க்குறாங்க, அதனால் அவங்கள மருமகன்னு சொல்ல எனக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் நீ அப்படியா, வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, வெளியில் பூ வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்கிற உன்னை என்னன்னு நான் வந்து மருமகன்னு சொல்லி உன்னை பெருமையாக பேசுறது எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம். பேசாமல் நீ நாளையிலேருந்து வெளியில் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டு வேலையை ஒழுங்காக செய், அதுவே போதும் அப்படின்னு இங்கே வந்து ரோ விஜயா வந்து மீனாவை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி எந்த வீட்டு வேலையும் செய்யாமல் தன்னுடைய ரூமில் வித்யா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலை நினைக்கிறாரு, இந்த வயசில் கூட நான் வேலைக்கு போகணும், மீனா முத்துவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது மீனா வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு விஜயா சொல்கிறது சரியே இல்லை. முத்துவுக்கு உதவி செய்ய மீனாவும் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். இந்த விஜயா மட்டும் திருந்தவே மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலையை மீனா மட்டும்தான் செய்யணும்னு சொல்லி என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அண்ணாமலை விஜயாவை கூப்பிட்டு திட்டுறாரு. என்ன விஜயா நினச்சிட்டு இருக்க, மீனா அவ விருப்பப்பட்ட மாதிரி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா, அப்படி வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு முதல்ல என்ன உரிமை இருக்கு? இங்கே முத்து ஆசைப்பட்டு முத்துவும் மீனாவும் முடிவெடுத்து தானே அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யணும், சீக்கிரமாகவே மாடியில் அவங்களுக்குன்னு ரூம் கட்டணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கணும்னு வேலைக்கு போயிட்டுருக்கா. மீனா வேலைக்கு போகிறதுல தப்பே இல்லை. உன் மருமக ரோஹிணி நீ சொன்ன ஒரு வேலையை கூட செய்யாமல் அங்கே ரூமில் சிரிச்சு யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா, அதை பற்றிலாம் நீ கண்டுக்க மாட்டேங்கிற. ஆனால் மீனா இப்போ தான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை உடனே இந்த மாதிரி திட்டி வீட்டு வேலையை செய்ய சொல்கிற. நீ என்னைக்கு தான் நம்ம வீட்டில் இருக்க மூணு மருமகளையும் சரிசமமாக நடத்த போறியோ தெரியல. எங்கள் அம்மா வந்தாதான் நீ திருந்துவ. ஆனால் இப்போ இப்படியெல்லாம் பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது விஜயா, கொஞ்சமாவது திருந்து, மீனாவை ரோஹிணி மாதிரியே சம் சரிசமமாக முதல்ல நடத்த பழகு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து திட்டிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே ரூமில் இருக்க ரோஹிணிக்கு அவங்க அம்மா கிறிஷோட பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோஹிணி, அம்மா எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியல, நான் வேற வீட்டில் இருக்கேன், விஜயாத்த அண்ணாமலை அங்கிள்னு எல்லாரும் இருக்காங்க, எதுக்காக அம்மா ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ரோஹிணி பேசுகிறாங்க. உடனே கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, ரோஹிணி எனக்கு ரொம்ப உடம்பு முடியலடி, நீ கொஞ்சம் சீக்கிரம் வரியா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, உங்களுக்கு என்னம்மா ஆச்சுன்னு கேட்க, என்னவோ தெரியல, மூச்சு எடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கிறிஷையும் பார்த்துக்க முடியல, நீ பக்கத்தில் இருக்க, நீ என்னை நல்லா பார்த்துப்பன்ற நம்பிக்கையில் தான் என் ஊர்லேருந்து நீ சொன்ன மாதிரி இங்கே வந்தேன், கிறிஷ் என்னை பார்த்து பார்த்து ரொம்ப அழுகுறான், நீ முதல்ல சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே ரோஹிணியும், அம்மா நான் இப்போ தான் பார்லர்லேருந்து வந்தேன், வீட்டிலேருந்து வெளியில் வரணும்னா கண்டிப்பாக எங்கள் அத்தைக்கிட்டையும் மாமாக்கிட்டையும் பொய் சொல்லிட்டு தாம்மா வரணும், அதுவும் எங்கே போகிற, மனோஜ் வந்த உடனே மனோஜையும் கூட்டிகிட்டு போ, ரொம்ப நேரமாகுதுன்னு சொல்லிடுவாங்களே, இப்போ என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க ரோகிணி. அம்மா நீ பயப்படாம இருமா, நான் வந்துடுறேம்மா, நான் வித்யாவை முதல்ல அங்கே வர சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்த ரோஹிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவை போய் பார்க்க சொல்லணும், அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லணும், நாம் இப்போ வெளியில் போனால் கண்டிப்பாக என் மேலே சந்தேகம் வரும், மனோஜ் வேற இப்போ கடையிலேருந்து வர நேரமாச்சு, எங்கே போகிற ரோஹிணின்னு கேட்பாரு, இனிமேலும் பார்லருக்கு போகிறேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, என்ன சொல்லி சமாளிக்கணும் தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற ரோஹிணி இங்கே தன்னுடைய ரூம்லேருந்து ஃபோன் பேசினா மனோஜ் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா கண்டுபிடிச்சிருவாரு. விஜயாத்தை நான் ஃபோன் பேசுகிறத கேட்டுட்டாங்கன்னா எனக்கு அம்மா இருக்காங்க, கிறிஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் மாடியில் போயிட்டு என் ஃப்ரெண்டு வித்யாவுக்கு ஃபோன் பேசி முதல்ல அம்மாவை போய் பார்க்கறதுக்கு வித்யாவை அங்கே போக சொல்லணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் ஃபோனை எடுத்துகிட்டு ரொம்பவே பதட்டமாக பயத்தோட ரோஹிணி மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போன ரோஹிணி ரொம்ப பதட்டமாக அவங்க ஃப்ரெண்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யா ஆஃபீஸ் வேலையாக இருந்ததால் ஃபோனை பார்க்காமே இருந்துடுறாங்க. ஆனால் ரோஹிணி சொல்கிறாங்க, வித்யா சீக்கிரமாக ஃபோன் எடு வித்யா, எங்கள் அம்மாவுக்கு வேறு ரொம்ப முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போல், என்னால் இப்போ உதவி செய்ய அங்கே போகவும் முடியாது, நீ தான் வித்யா போகணும், ஃபோனை சீக்கிரமாக எடு வித்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஃபோனை மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே வித்யா, என்ன ரோஹிணி இத்தனை முறை ஃபோன் பண்ணியிருக்கா, ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தால் தானே ரோஹிணி இப்படி ஃபோன் பண்ணுவான்னு சொல்லிட்டு இங்கே வித்யாவும், என்ன ரோஹிணி என்ன இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோஹிணி ரொம்ப பதட்டமா, வித்யா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும், இப்போவே அம்மாவையும் கிருஷியும் போய் பாரு, அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கு மறுபடியும் முடியலையா, நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீ வந்து அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, உடனே என்னை கிளம்பி வர சொல்கிறாங்க, நான் இப்போ வீட்டில் இருக்கேன் போய் சொல்லிட்டு வெளியில் வந்தால் மனோஜும் எங்கள் விஜயாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க, நீ தான் எனக்கு உதவி செய்யணும் வித்யா, அம்மாவுக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நீ போய் முதல்ல எங்கள் அம்மாவை போய் பாரேன், கிறிஷ் வேற ரொம்ப அழுதுட்டுருக்கானா அப்படின்னு சொல்லி இங்கே அவங்க அம்மாவை பற்றியும் கிறிஷை பற்றியும் வித்யா கிட்ட பேசிகிட்டே இருக்கிறத எல்லாத்தையுமே மீனா பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மீனா நிற்கிறது தெரியாமல் ரோஹிணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, வித்யா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது வித்யா, அம்மா அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்க, அம்மாவுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு தெரியல, நீ தான் போய் பார்க்கணும் வித்யா, கொஞ்சம் சீக்கிரமாக போ, அங்கே போனதுக்கு அப்புறமா அம்மா எப்படி இருக்காங்கன்னு முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்னு வித்யா கிட்ட அவங்க அம்மாவை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க. ஆனால் ரோஹிணி ரொம்பவே அவங்க அம்மாவை நினச்சி மாடியில் நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. கிச்சனில் இருந்த மீனா ஏற்கனவே ரோஹிணி ரொம்ப பதட்டமாக பயத்தோட ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு அங்கே மாடிக்கு போகிறத பார்த்ததால எதுக்காக ரோஹிணி அழுகிற மாதிரி பயந்துக்கிட்டே மாடிக்கு போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் பின்னாடி வந்திருக்காங்க. இது தெரியாத ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அழுதுகிட்டே அவங்க அம்மாவை பற்றி ஃபோன் பேசின எல்லாத்தையுமே மீனா கேட்டுடுறாங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் மீனா அப்போ தான் மீனாக்கு தெரிய வருது, அப்போ ரோஹிணிக்கு அம்மா இருக்காங்க போல், அதனால தான் இங்கே வந்து ரொம்ப அழுதுகிட்டே அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. கிறிஷை பற்றியும் பேசினதால மீனாக்கு தெரியுது, அப்போ கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, இத்தனை நாள் நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்த இந்த ரோஹிணி தான் உண்மையெல்லாம் மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வரைக்கும் எந்த உண்மையும் யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக வீட்டில் உள்ள எல்லாரையும் ஒவ்வொரு நாளும் இந்த ரோஹிணி ஏமாத்திட்டு தான் இருந்திருக்காங்க அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மீனா ரொம்பவே கோவத்தில் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இது தெரியாத ரோஹிணி அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறதுக்காக வராங்க. அங்கே மீனா நிற்கிறத பார்த்துட்டு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க ரோகிணி. நம்ம வித்யா கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் இந்த மீனா கேட்டிருப்பாங்களா, அதனால தான் இவ்வளோ கோவமா என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்களா என்ன அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்க ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே நான் கேட்டேன். ஆமாம், உங்களுக்கு அம்மா இருக்காங்களா ரோஹிணி? அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் உங்கள் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. என் பையன் கிறிஷ் அழுதுகிட்டே இருக்கான், சீக்கிரமாக என் அம்மாவை போய் பாருன்னு வித்யா கிட்ட சொன்னீங்கல்ல, அப்போ கிறிஷ் தான் உங்கள் பையனா? இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சி எல்லாரையும் ஏமாத்திட்டீங்களா? மனோஜ் கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டிங்களா ரோஹிணி? எதுக்காக இப்படி ஒரு வாழ்க்கைக்காக உங்களை பற்றின உண்மையெல்லாம் மறைச்சு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேள்வி கேட்குறாங்க. உடனே ரோஹிணி பதில் பேசாமல் அழுதுகிட்டே அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ரோஹிணி அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறத விஜயா பார்த்துடுறாங்க. பின்னாடியே மீனாவும் போகிறாங்க. உடனே விஜயா, இந்த மீனா தான் ஏதாவது ரோஹிணியை சொல்லியிருப்பா போல, அதனால தான் என் மருமக ரோஹிணி அழுதுகிட்டே போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா, மீனா என்னாச்சு, நீ என்ன ரோஹிணியை திட்டினியா இல்லை ஏதாவது சொன்னியா? என் மருமக ரோஹிணி எதுக்காக அழுதுகிட்டே ரூமுக்கு போறா அப்படின்னு மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இப்படி விஜயா மீனாவை திட்டிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு வந்துடுறாரு முத்து. முத்து ஏற்கனவே ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. மீனாவுக்காக ஒரு புது ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக மீனா ரொம்ப சந்தோஷப்படுவா, மீனாவுக்கும் நல்ல வருமானம் வரும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவே வீட்டுக்கு வர முத்து இங்கே மீனா ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா என்னம்மா எதுக்கு மீனாவை திட்டுறீங்கன்னு சொல்ல, வேற என்னடா இந்த ரோஹிணி அழுதுகிட்டே போறா, மீனா பின்னாடி வரா, அப்போ மீனா தானே ரோஹிணி ஏதாவது சொல்லியிருக்கணும், அதான் மீனா கிட்ட நிற்க வச்சு கேள்வி கேட்குறேன், பதில் பேசாமல் நிற்கிறா உன் பொண்டாட்டி மீனா, என்ன ஏதுன்னு நீயே சொல்லு, அப்படி என்ன ஏதுன்னு நீயே கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மீனான்னு கேட்க, எல்லா உண்மையும் ரோஹிணி கிட்ட கேளுங்கங்க, அவங்க தானே இந்த வீட்டோட பணக்கார வீட் பொண்ணு மருமகன்னு சொல்லி உங்கள் அம்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, அவங்கள பற்றின உண்மை தெரிஞ்சா என்ன எங்க உங்கள் அம்மா நிற்க வச்சு கேள்வி கேட்க போகிறாங்க, இதில் நான் பதில் சொல்ல ஒன்றுமே இல்லை, முதல்ல உங்கள் மருமக ரோஹிணியை கூப்பிடுங்க, நான் கேள்வி கேட்குறேன், அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன மீனா கேள்வி கேட்குறது, அதுவும் ரோஹிணியை அப்படின்னு விஜயா திட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அம்மா நீங்கள் சும்மா இருங்க, இங்கே மீனாவுக்கு ஏதோ பார்லர் அம்மாவை பற்றி உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால தான் மீனா இவ்வளோ கோவமாக இருக்கா, ரோஹிணியை கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறா, அப்படிதானே மீனான்னு சொல்ல, ஆமாங்க நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இன்னும் ரோஹிணியை பற்றி உங்கள் அம்மா புரிஞ்சிக்க வேண்டாமா, உங்கள் பார்லர் அம்மாவை நீங்களே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, பார்லர் அம்மா இங்கே வெளியில் வாங்க அப்படின்னு சொல்ல மனோஜும் இங்கே ரோஹிணியும் வெளியில் வராங்க. ரோஹிணி ரொம்பவே பயந்துக்கிட்டே வராங்க. ஏன்னா நான் பேசின எல்லாத்தையுமே மீனா கேட்டுட்டாங்க, வீட்டில் என்ன பிரச்சனை நடக்க போகுதோ அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டில் அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி, மனோஜன் எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. ஆனால் ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கும் போது விஜயா சொல்கிறாங்க, ஏமா ரோஹிணி இந்த மீனா உன்னை திட்டாலாமா, எனக்கு தெரியும் வீட்டு வேலையெல்லாம் இந்த மீனாவை செய்ய சொல்லும் போதே ஓ மேலே தான் கோவப்படுவான்னுட்டு, என்ன அந்த மீனா உன்னையும் வீட்டு வேலை செய்ய சொன்னாலா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இத்தனை நாள் வீட்டு வேலையெல்லாம் நான் தனியாக தான் செய்கிறேன், யாரையும் என் கூட உதவிக்கு வாங்கன்னு இப்போ வரைக்கும் நான் கூப்பிட்டதில்ல. அப்படி இருக்கும்போது உங்கள் மருமக ரோஹிணியை நான் எதுக்கு இன்றைக்கி கூப்பிட போகிறேன் புதுசாக? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் மருமக ரோஹிணியை பற்றின உண்மையை நானே சொல்லட்டுமா இல்லை ரோஹிணியே சொல்வாங்களா அப்படின்னு சொல்ல ரோஹிணி சொல்கிறாங்க, மீனா தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்க மீனா, என்னை பற்றி அப்படி என்ன உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் வேணும்னே நீங்கள் வந்து என்னை பற்றி ஏதாவது பேசி என்னையும் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு தானே இப்படி திட்டம் போட்டுட்ருக்கீங்க நீங்களும் முத்துவும். பிர உங்களுக்கு உங்களால் எனக்கு பிரச்சனை வரணும் அதானே, நீங்கள் சொல்கிற எதையும் விஜயாத்தை நம்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க ரோஹிணி. உடனே விஜயாவும், ஆமாம்மா ரோஹிணி, இந்த மீனா உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன். இந்த வீட்டில் எனக்கு பிடிச்ச மருமகனா அது ரோஹிணி மட்டும்தான். ரோஹிணி என்கிட்ட பொய் சொல்ல மாட்டா, என்னை ஏமாற்ற மாட்டா. எனக்கு ரோஹிணி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த வீட்டில் மூணு மருமக இருந்தாலும் ரோஹிணி மட்டும்தான் நான் சொல்கிற எல்லாத்தையுமே சரியாக செய்வா. மாதம் மாதம் எனக்கு சரியான பணத்தெல்லாம் கொடுத்துருவா தெரியுமா? அது மட்டும் இல்லை, இந்த ஸ்ருதியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாவே இருந்தாலும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை எப்போ பார்த்தாலும் எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பா. இந்த வீட்டில் எனக்கு பிடிச்ச மருமகனா ரோஹிணி மட்டும்தான் அப்படின்னு எப்பயும் போல விஜயா ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணும்போது மீனா ரொம்பவே கோவமா, போதாத்த இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேலே உங்கள் மருமக ரோஹிணியை பற்றி நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் உங்கள் மருமக ரோஹிணியை பற்றி சொல்கிறேன். என்ன ரோஹிணி, உங்களுக்கு அம்மா இருக்காங்க, கிறிஷோட அம்மாவே நீங்கள் தான் அப்படின்ற உண்மையை நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. உடனே மனோஜ் ஒன்றுமே புரியாம, என்ன முத்து, அங்கே உன் பொண்டாட்டி மீனா என்னவோ தேவையில்லாம ரோஹிணியை பார்த்து கிறிஷோட அம்மா நீங்கள் தானே சொல்கிறாங்க, ஆமாம் அந்த கிறிஷ் யாரு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முத்துவும், என்ன உங்களுக்கு தெரியலையா, நானும் என் வீட்டுக்காரர் முத்துவும் எப்பயுமே ஒரு கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோமே, அந்த பையனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இத்தனை நாள் இந்த ரோஹிணிக்கு அம்மா இல்லை அப்படின்னு தானே நம்ம நினச்சிட்ருக்கோம். ரோஹிணியோட அம்மா பக்கத்து ஊரில் இருக்காங்க, கிறிஷோட பாட்டி தான் இந்த ரோஹிணியோட அம்மா. கிறிஷ் வேறு யாரும் இல்லை, இந்த ரோஹிணியோட பையன்தான். இப்போ தான் இந்த உண்மை எனக்கே தெரிய வந்தது. வேணும்னா இவங்ககிட்டயே கேளுங்களேன், இதெல்லாம் உண்மையா பொய்யான்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜயா கேட்குறாங்க, என்ன மீனா, ரோஹிணி சொன்ன மாதிரியே ரோஹிணியை பற்றி தப்பு தப்பாக பேசி எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை செஞ்சு ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தானே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது உடனே முத்து சொல்கிறாரு, என்ன மீனா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, இப்போதான் மாடியில் ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நானும் பின்னாடியே போனேன். எதுக்கு தெரியுமா, ஃபோனை எடுத்துக்கிட்டு ரொம்ப பதட்டமாக ரோஹிணி போனாங்க. என்ன ஏதுன்னு தெரியலையே, அழுகிற மாதிரி வேற இருக்காங்களே ரோஹிணி அப்படின்றதுனால பின்னாடி போனா ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட அழுதுகிட்டே பேசினாங்க. என் அம்மாவுக்கு ரொம்ப முடியல, இப்போதைக்கு வீட்டிலேருந்து என்னால் வெளியில் வர முடியாது, என் அத்தை மனோஜ்னு எல்லாரும் என்னை கேள்வி கேட்பாங்க, போய் சொல்லிட்டு எங்கள் அம்மாவை போய் என்னால் பார்க்க முடியாது, என் பையன் கிறிஷ் வேற அழுதுகிட்டே இருக்கான், நீ தான் போய் அவங்களுக்கு உதவி செய்யணும், எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போ அப்படின்னு இவங்க வித்யா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உண்மையாக நான் கேட்டேங்க. அப்போ தான் தெரியும் எனக்கு ரோஹிணி யாருன்னுட்டு. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க. ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, கிறிஷ் தான் இவங்களோட பையன்ற உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணி குடும்பத்தை ஏமாத்திருக்காங்கங்க இந்த ரோஹிணி அப்படின்னு மீனாவுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் விஜயா முன்னாடி சொல்லிடுறாங்க. இங்கே உடனே விஜயா ரொம்ப கோவமா, ரோஹிணி என்ன அமைதியா இருக்க, மீனா என்னவோ உன்னை பற்றி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கா, இதெல்லாம் உண்மைதானா, நீ பதில் பேசாம இருக்கிறத பார்த்தா மீனா சொல்றது தான் உண்மைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே உடனே முத்துவும், பார்லலம்மா அப்போ இத்தனை நாள் நான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டதெல்லாம் சரியாக போச்சு, ஏதோ ஒரு பெரிய உண்மையை நீங்கள் மறைக்கிறீங்கன்னு நான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன், ஆனால் மீனாவால் இந்த உண்மை எல்லாமே வெளியில் வந்திருக்கு, இதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு சொல்ல ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. உடனே மீனா வந்து கேட்குறாங்க ரோஹிணி கிட்ட, எப்படி ரோஹிணி அது உங்கள் பையனை உங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம்னு இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்காக அடுத்த இருக்கிற வீட்டில் இருக்க எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்திருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தப்புன்னு தெரியல? இங்கே கிறிஷ் என்ன செஞ்சான்? உங்களை பார்க்க முடியாமல் உங்ககிட்ட பேச முடியாமல் அம்மாவோட பாசமே இல்லாமல் அவன் இருக்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? கிறிஷை தனியாக விட்டுட்டு நீங்கள் மனோஜ் கூட சந்தோஷமாக இருக்கணும், யாரை ஏமாத்தினாலும் பரவாயில்ல, எவ்வளோ பொய் சொன்னாலும் பரவாயில்லன்னுட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்களே, நீங்கள் ஏன் ரோஹிணி இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி மீனா கிறிஷ் மேலே உள்ள பாசத்தில் ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. இங்கே உடனே அண்ணாமலை, என்ன விஜயா ரோஹிணியை பற்றி எல்லாமே தெரியும் நீயே, அப்போ ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன்ற உண்மையவும் உனக்கும் தெரியுமா? இது எல்லாத்தையும் மறைச்சு தான் நீ குடும்பத்தை ஏமாற்றி தான் இந்த ரோஹிணியை பணத்துக்கு ஆசைப்பட்டு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியான்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, மாமா இந்த ரோஹிணி ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை, இங்கே கிறிஷோட அம்மா யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி ரோஹிணியோட அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும், அவங்க மாமா எப்படி பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும்? மொத்தத்தில் இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி, என்ன ரோஹிணி நிறைய படிச்சிருக்கிறதா சொன்னீங்க, அதையும் நம்பணும், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, மலேசியாவில் எங்கள் அப்பா இருக்காரு, பெரிய பிஸ்னஸ் மேன், கேட்டால் உடனே பணம் கிடைக்கும் அப்படின்னுலாம் சொன்னீங்களே, மனோஜுக்கெல்லாம் பணம் வாங்கி கொடுத்ததாலாம் சொன்னீங்க, எல்லாத்தையும் நாங்கள் நம்பினோம், ஆனால் இப்படி ஏமாத்திட்டீங்களே. மீனா மட்டும் இன்னைக்கு உங்களை பற்றின உண்மையை எங்களுக்கெல்லாம் சொல்லலைன்னா இப்போ வரைக்கும் விஜயாத்தை எப்படி உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அதே மாதிரி தானே நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நம்பியிருப்பாங்க. உங்களுக்கே இது தப்புன்னு தெரியல, செஞ்சது எல்லாமே தப்பான வேலை தான். மனோஜ் நீங்கள் தானே ரோஹிணியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இன்னுமா ரோஹிணியை பற்றி தெரியாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி இங்கே விஜயாவையும் மனோஜும் கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் மீனா ரொம்ப கோவமாக விஜயாவை திட்டுறாங்க. அத்தை என்னென்னவோ சொன்னீங்க, இந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டா, எல்லா வேலையவும் நீ தான் செய்யணும்னு சொல்லி வீட்டுக்கு வந்த உடனே கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாமல் கிச்சனில் அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யணும்னு சொல்லி என்னை என்ன திட்டு திட்டுனீங்க, எவ்வளோ அவமானப்படுத்தி பேசுனீங்க. இந்த ரோஹிணி இப்போ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, நல்லா தெரிஞ்சு போச்சுல்ல, இப்பையும் அவங்கள மருமகளாக ஏற்றுக்க போறீங்களத்த அப்படின்னு சொல்ல, அதை எப்படி இவ்வளோ மருமகளாக ஏற்றுக்க முடியும், எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா, என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருக்கா, மீனா மட்டும் இந்த உண்மையை சொல்லலைன்னா நான் இவளை ரொம்பவே நம்பியிருப்பேன், நம்ப வச்சு ஏமாத்திட்டா இந்த ரோகிணி அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பார்த்து ரொம்பவே கோவமாக முறைக்கிறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல், ஏங்க முதல்ல இந்த ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்கங்க, இவளை பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது, எப்படி என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்கா பாருங்கங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை சொல்கிறாங்க. ரோஹிணியை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும், அவள் பொய் சொல்ல மாட்டா, என்னை என்கிட்ட என்னை ஏமாற்றவே மாட்டான்னு எப்படியெல்லாம் புகழ்ந்து பாராட்டி பேசின விஜயா, அப்போ உண்மையாகவே ரோஹிணிக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன்ற உண்மை கூட உனக்கு தெரியாதா? இல்லை இப்போ எங்கள் எங்களை நீ ஏமாத்திட்டு இருக்கியா ரோஹிணி கூட சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க உண்மையாகவே இந்த ரோஹிணியை பற்றி எனக்கு தெரியாது, ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன்னு தெரிஞ்சிருந்தா நான் எப்படிங்க மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், என்னையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, என் பையன் மனோஜ் நல்லா சந்தோஷமா ரோஹிணி கூட இருப்பான்னு நினச்சேன், ஆனால் என்னையும் மனோஜும் ஏமாத்தி என் பையன் வாழ்க்கையவே இந்த ரோஹிணி ஒன்று இல்லாமல் செஞ்சுட்டாளேங்க அப்படின்னு விஜயா ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலை ரோஹிணி செஞ்ச தப்புக்கும் சொன்ன பொய்க்கும் குடும்பத்தை ஏமாத்துனதுக்கும் ரோஹிணி இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னா விஜயா நீயும் தான் இங்கே மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருக்க, எங்கள் பேச்செல்லாம் கேட்காம நீயா ஒரு முடிவெடுத்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சல, நீயும் ரோஹிணி கூட சேர்ந்தே வீட்டை விட்டு வெளியில போ, அப்பதான் நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசி என்னெல்லாம் செஞ்சீங்க, மீனா மட்டும் உண்மையை கண்டுபிடிக்கலன்னா இன்னும் நாங்கள் ஏமாந்துக்கிட்டே இருந்திருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு.